பெரியாரை பார்க்க பெரியாரை தாக்கினவெல்லாம் பாரியா, அப்புறம் மக்களே தானாக தானாக ஓட்டு தானாக எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. ஆக டெபாசிட்டே வாங்காதவெல்லாம் கத்தி அப்படியே பார்த்தா அப்புறம் பத்திரம் பார்த்தா இப்போ வாட்ஸ்அப்பில் போனவன் நேற்று கூட வந்து ஒன்று பெரியாரை பற்றி அப்படி புகழ்ந்து பேசுனாயா. பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசுனேன், அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது புக புகழ்ந்து பேசினவன் இப்போ வந்து பேசுகிறா பெரியாரை பற்றி யார் யாருன்னு போட்டு கண்ணாப்பான்னு பேசிட்டு உட்காந்துருக்கு. அதுக்கு தகுந்த அடி மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக கம்பெனி பட கம்பெனி பட கம்பெனி அங்கே அங்கே பட கம்பெனி பீஸ் ஆனவுடனே இங்கே பட கம்பெனி இந்த அரசியல் படத்தை பாடத்தை எடுக்கிறாங்க, அரசியல் பாடத்தை எடுத்து கையை வைக்கிறான். அந்த பட கம்பெனி இப்போ டைரக்டர் இப்போல்லாம் புது புது டைரக்டர் வந்தான். எவன் புதுசு புதுசாக டைரக்டர் வந்து அவன் புதுசு புதுசாக டெக்னாலஜியாக பாட்டா இவன் வந்து கடைசியாக இவன் டைரக்ட் பண்ண படம்லாம் ஓடலை. அதனால் இங்கே ஓட்டி பார்க்கலாம். இந்த பட கம்பெனியும் முடிஞ்சு போச்சு, அரசியல் பட கம்பெனியும் முடிஞ்சு போச்சு. நடிக்கிறவன் சினிமாவில் சினிமாவில் நடிக்கிறவன் அது சினிமா டிக்கெட்டு, ஆக கள்ள டிக்கெட்டு பிளாக் டிக்கெட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் வருங்கால முதல்வரா நிகழ்கால முதல்வரா என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். ஆக முதல்வர் சொல்லி இப்போ சினிமாவில் தான் முதல்வர் ஒரு படம் கூட பார்த்தேன். முதல்வர் இன்னும் படம் தான் அந்த ஒரு படம் பார்த்தா ஒரு நாள் முதல்வர் அதே பேர் நினச்சிக்கிட்டான் பார்ப்பேன். இப்போ பணம் கொடுக்காமல் நிதியை நெருக்கடி செய்யுது. நமக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்க வேணுமோ அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குது ஒன்றிய அரசு, மோடி அரசு. நிர்மலா சீதாராமன் கும்பகோணத்தை பிறந்த மாமி. அது ஒரு தமிழ்நாட்டு மண்ணு உணர்வே இல்லாமல் பட்ஜெட் படிக்குது. தமிழ்நாடுங்கிற வார்த்தையே வர மாட்டேங்குது. ஆனால் இது மோடி மட்டும் பேசுவார், ஹிந்தியில் பேச பேசும்போது தமிழ் மொழி திருக்குறளை பேசிட்டா போதுமா? இங்கே வந்து இப்போ தேர்தல் கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு பேச ஒரு குறளை பெடுப்பார், ஒரு குறளை திரு திருவள்ளுவர் தமிழை பற்றி பேசுவார். ஆக ஓட்டு இப்போ நம்ம இப்போ ஏதோ செய்ய போகிறா செய்ய போகிறா பார்த்தா இப்போ இங்கே ஓட்டு கேட்குற மட்டும்தான் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொன்னா தவிர, ஆனால் மத்திய பட்ஜெட்டில் வந்து ஒன்றிய பட்ஜெட்டில் வந்து பணம் தமிழ்நாடுங்கிற வார்த்தையே வரல. இது புத்திசாலியாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். வாயாலே வட சொல்கிற அண்ணாமலை அவன் வாயா பொய் புழுகன் என்று இப்போ நல்லா நிரூபிச்சாச்சு. எடப்பாடி சேர்ந்துக்கிட்டான், இப்போ எடப்பாடி சேர்ந்துக்கிட்டான், எடப்பாடி சேர்ந்துக்கிட்டு பொய் புழுகிட்டு இப்போ எல்லாம் இப்போ ஒரு இப்போ ஒரு காலம் ட்ரெண்டு. இப்போ என்ன ட்ரெண்டா அது? இப்போ ராஜா ட்ரெண்டா ட்ரெண்டு இப்போ ட்ரெண்டுங்கிறான். போய் வாட்ஸ்அப்லேயே விட்டு வாட்ஸ்அப்லேயே ஏமாற்றிட்டு போகலாம் பார்க்குறாங்க. வடலூரில் வள்ளலாருக்கு நூறு கோடி ரூபாய் திட்டம், அதை தடுக்கிறான் போராட்டத்தை. என்ன தடுக்கிறது, என்னத்தை என்ன எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த ஊரில்? அந்த வள்ளலார் மையத்தை வைக்கிறான், யார் பாதிக்கப்படுகிறார்கள்? இது சிந்திக்க வேண்டும் பொதுமக்கள். ஆக போராட்டம் உள்ளதும் போனது கெடுக்கிறது தான், கெடுக்கிறது தான்.
ஆக இப்போ அதுதான் மக்கள் இப்போ நம்முடைய காட்சியாக இந்த பேருந்து நிலையமே இப்போ இங்கே இருக்கிறது. இந்த இடம் என்றால் இது இதனுடைய வளர்ச்சி இந்த கட்டடத்தினால் எவ்வளோ வளரும் அதை சிந்திக்க வேண்டும். இந்த வள்ளலார் மையம், வள்ளலார் சர்வதேச மையம் வந்துன்னா லண்டனில் இருக்கவன், அமெரிக்காவில் இருக்கவன் அந்த ப அந்த இதில் நெட்டில் தட்டி பார்த்தாலும் இந்த பையன் இதை பார்க்க வேண்டும். இப்போ பக்கத்தில் பாண்டிச்சேரியில் ஆரோவில்ல வந்து எவ்வளோ பேர் வெளிநாட்டுக்காரன் வந்து தங்கியிருக்கான். வெளிநாட்டுக்காரன் ஆரோவில்ல வந்து கண்டு இருந்து நெட்டில் கண்டுபிடிச்சா வந்து இங்கே வரேன். அதே போல் நம்முடைய வள்ளலார் பற்றி பற்றி அவர் கொள்கையிலே படித்தவர்கள் அந்த படித்தவர்கள் அதை பார்த்து அந்த நெட்டில் பார்க்கும்போது வடலூருக்கு வர வேண்டும். ஆக சுற்றுலா சுற்றுலா வளம் வரும், இந்த பகுதி வளரும், இது சார்ந்து இந்த இந்த நகரம் வளரும். வரும்போது நாட்டுக்கு உலக நாடுகளாம் வடலூரை பற்றி அறிந்து கொள்கின்ற தன்மை இது தனிநபர்களால் தனி சுயநபர்களால் அது தடுக்கப்பட்டது. அதுக்கு பல கட்சி அதுக்கு போராட்டம் பண்ணுறான் பாட்டாளி கட்சிக்காரன்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.